வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்மளுடைய இந்தியால விளையாட்டுன்னு சொல்ல போனாவே நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வருதுன்னு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் தாங்க. ஏன்னா நம்மளுடைய இந்தியாவோட நேஷனல் கேம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஹாக்கி. ஆனா ஹாக்கியை விட நம்ம எல்லாருமே ரொம்பவே விரும்பி பார்க்குற விளையாட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிரிக்கெட் தான் நான் சொல்லுவாங்க. ஏன்னா கிரிக்கெட் ரசிகர்கள் இந்தியால தான் அதிகமாவே இருக்கிறான்னு சொல்றாங்க. அந்த இந்தியால உள்ள சில குளறுபடி, அதாவது குறிப்பா சொல்ல போனா இப்போ நம்மளுடைய இந்தியால பிசிசிஐ வந்து இப்போ வந்து கேப்டனை தேர்வு செஞ்சிருக்காங்க ஒன் டேக்கும் டி டுவெண்ட்டிக்கும். ஆனா அதுல எல்லாருக்குமே வருத்தத்தை தரக்கூடிய சில விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் என்னன்னு சொல்ல போனா கேப்டனாக ஒன் டேல வந்து இருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரோஹித் சர்மா தான். டோனிக்கு அப்புறம் பயங்கரமான கேப்டன் இவர் தான் அப்படின்ற பேரையும் புகழையும் நம்மளுடைய நாட்டுக்கு கொட்டி தந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா தான் டோனிக்கு ஈக்குவலாவே நிறைய சாதனை எல்லாம் படைச்சிருக்காரு. அந்த ரோஹித் சர்மாவை நீக்கிட்டு இப்ப கேப்டனா யாரை பொறுப்பேற்றிருக்காங்க பாத்தீங்கன்னா சுப்மன் கில் இருக்கார்ல, அவரை வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. இது எல்லாருக்குமே, அதாவது குறிப்பா சொல்ல போனா இந்தியாவில உள்ள ரோஹித் சர்மா ஃபேன் எல்லாருக்குமே இது மிகவும் அதிர்ச்சியான செய்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா வந்து ஐபிஎல்ல வந்து ஐந்து முறை கப்படிச்சு கொடுத்திருக்காரு. அந்த ஐந்து முறையில ரோஹித் சர்மா வந்து ஒரு முறை வந்து கேப்டனா வந்து அவரை நீக்கிட்டு நல்ல ஆல்ரவுண்டர், அதாவது ஹார்திக் பாண்டியா இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து கேப்டனா குஜராத்ல இருந்து கொண்டு வந்து அவரை இங்க வச்சுட்டாங்க. அதுக்கு பண்ணாங்க ஒரு எப்பா பாப்பா மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஹார்திக் பாண்டியாவை வந்து கழிச்சு கொட்டியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவு பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப வெறுக்கிற அளவுக்கு ஹார்திக் பாண்டியாவை பண்ணிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் உள்ளவர் தான் ரோஹித் சர்மா அவர்கள். அந்த ரோஹித் சர்மாவை இப்போ கேப்டன் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. கேப்டன் பொறுப்புல இருந்து நீக்கிட்டு சுப்மன் கில்ல வந்து கேப்டனா நிர்வகிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம ரோஹித் சர்மா எதுக்கு நீக்கினீங்கன்ற ஒரு கேள்விக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இப்போ நாங்க எதிர்காலத்தை நோக்கி போறோம், அதனால இளம் வீர கேப்டனா இருக்குன்னு சொல்றாங்க.